கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் John எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. சொல்லும்போது குமாரன் இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாக விடுதலை அப்படின்னு வேதம் சொல்லுது. இப்போ நம்ம ஒரு வியாதியாக இருப்போம், அது சில சில விஷயங்களை பரிகாரம் கொடுப்பாங்க, ஏதாவது மெடிசின் இந்த மாதிரி கொடுப்பாங்க, சில விஷயங்கள் ஒரு இந்த மாதிரி ஒவ்வொரு காரியத்துலையுமே. ஆனால் அதில் கொஞ்சம் ரெக்கவரி ஆகலாம். ஆனால் எந்த விஷயமா இருந்தாலும், அது குடும்ப பிரச்சனையாக, பிசாசும் கிரியாக இருக்கட்டும், வியாதியாக இருக்கட்டும், தரித்திரம் எதுவாக இருந்தாலும், நீங்கள் ஒரு பாவத்தினால கட்டுப்பட்டிருந்தாலும், பிசாசுக்கு கட்டப்பட்டிருந்தாலும், ஏதோ ஒரு நீங்கள் கட்டப்பட்டு நீங்கள் அதிலேயே உழண்டுட்டு இருந்தீங்கன்னா, அது நீங்கள் எந்த தெரு எந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் அதை பார்த்தாலும் அது சில கிடைச்ச மாதிரி இருக்கலாம். ஆனால் அது மெய்யான விடுதலையாக இருக்காது. ஆனால் கர்த்தர் இயேசு கிறிஸ்து கொடுக்கறது தான் மெய்யான விடுதலை. அது இயேசு கிறிஸ்து பூமி வாழ்ந்த காலத்தில் அவர் வியாதிஸ்து தொடும்போதும் எந்த ஒரு வியாதிஸ்துக்குமே அவர்கிட்ட வந்து இந்த வியாதிக்கு முடியாதுன்னு கிடையாது. அதே மாதிரி இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்படி இருக்கவங்களுக்கு கண்ணு தெரியலையா, கொஞ்சம் கண்ணு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தெரியும், அப்படி கிடையாது. மெய்யான விடுதலை அது எந்த காரியமாக இருந்தாலும். பிசாசும் இல்லையா, லீகியோன் பிசாசு வெளிட்டு வெளியே போகும்போது அது போய் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் நாலு பேர் போவாங்க, கொஞ்சம் விடு அப்படிலாம் கிடையாது. போனால் எல்லாம் வெளியே போயிடும். ஒரு மெய்யான விடுதலை. அந்த கர்த்தர் இயேசுவுக்கு மெய்யான விடுதலை. நம்ம வாழ்க்கையில நம்ம இன்றைக்கி நம்மளும் ஒவ்வொரு காரியத்துக்காக ஜெபிச்சுட்டு இருப்போம். ஒவ்வொரு காரியங்களும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சிலவங்க வியாதிக்காக போராடிட்டு இருப்பாங்க, சிலவங்க தரித்திரம், விசுவாசம் படி ஒவ்வொரு காரியத்துக்காகவும் ஜெபிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்க வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த காரியத்தில் இயேசு கிறிஸ்து விடுதலை கொடுத்தால் மாத்திரமே ஒரு மெய்யான விடுதலை. இந்த கே இந்த இந்த கர்த்தர் நோக்கி இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்ப்போம். கண்டிப்பாக அவர் மனதுள்ள தேவன். நம்ம வாழ்க்கை ஏதாவது சீர்பட ஒரு சீர்பட வேண்டியது தேவன் நம்மளோட கிரியை செய்ய தடையாக ஏதாவது பெருமையோ ஏதாவது பாவங்கள் இருக்குமானால் அதை கர்த்தருடைய பாதத்தில் வைப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். எந்த விஷயத்தையும் கேட்டுறீங்க விடுதலை கொடுப்பார். இந்த பூமியில் ஒரு சாட்சியில் வாழ்க்கை தருவார். அதுக்கு அர்ப்பணிப்போம், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அது தேவன் பயன்படுத்துவாராக. ஆமென்.